உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் நீங்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் பணம் உங்களிடம் தங்கவில்லையா? கடன் தொல்லை அதிகமாகிக் கொண்டே இருக்கிறதா? ஏலக்காய் கிராம்பு இருந்தால் இன்றே இதை செய்யுங்கள், உங்கள் பண கஷ்டம் அனைத்தும் காணாமல் போகும். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனையா தான் இந்த பண பிரச்சனை இருக்குங்க. அதுக்கு நம்ம ஒரு சில பரிகாரங்கள் செய்யறதன் மூலமாக அதிகமாகிக் கொண்டே இருக்கக்கூடிய கழுத்தை நெருக்கக்கூடிய பண பிரச்சனைக்கு சில எளிமையான தீர்வுகள் நமக்கு கிடைக்கும். இதுக்கு நம்மளுடைய சமையலறையில இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு அந்த எளிமையான பரிகாரத்தை நம்ம மேற்கொள்ளலாம். தினமுமே காலையில 6 மணில இருந்து 7 மணிக்குள்ளாக இந்த பரிகாரத்தை செய்யணும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலை பாத்தீங்க அப்படின்னா நல்லா பசுமையா இருக்கணும். வாடின வெற்றிலைகளை பயன்படுத்தாதீங்க. அதோட நுனிப்பகுதி நல்லா கூர்மையா இருக்கணும். காம்பை பிரிக்காம எடுத்துக்கோங்க. இப்ப அந்த வெற்றிலைய நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. அதுல 3 கிராம்பு, அதுக்கப்புறமா 3 ஏலக்காய் இதை வச்சுட்டு நல்லா அதை மடிச்சுக்கோங்க. அப்புறமா இதை உங்க பூஜை அறையில நீங்க கொண்டு போய் வச்சிடுங்க. இது பொதுவா பாத்தீங்க அப்படின்னா கண் பார்வை அதிகமா எங்கெல்லாம் படுமோ அங்கெல்லாமே நீங்க வச்சுக்கலாம். ஸோ இந்த மூணையுமே பாத்தீங்க அப்படின்னா நீங்க தினமுமே மாத்திக்கிட்டே இருக்கணும். இப்படி செய்யும் போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கண் பார்வைகள், அந்த திருஷ்டிகள் இது எல்லாமே நீங்கி நாளடைவுல உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் அப்படின்றது நிச்சயமாக நீங்கும். அதே மாதிரி இன்னொரு பரிகாரமும் நம்ம பார்த்துடலாம். பொதுவா அந்த பேர் சொல்லாததுக்கு பாத்தீங்கன்னா நல்ல அபரிவிதமான சக்தி இருக்கு. அது பணத்தை ஈர்க்கக்கூடியது, வசியம் செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா நெருப்புல சுட்டுட்டீங்கன்னா நல்லா கருகிற மாதிரி இருக்கும். அப்புறமா அந்த கருகின பகுதி இருக்கு பாத்தீங்களா, அதை எதுவுமே எழுதாத ஒரு வெள்ளை பேப்பர்ல எடுத்துட்டு உங்களுக்கு எவ்வளவு கடன் தொகை இருக்கு அப்படின்றத அந்த vasambu வச்சு எழுதிக்கோங்க. இப்ப ஒரு கண்ணாடி பாட்டில்ல கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை போட்டுட்டு நம்ம எழுதி வச்சிருக்கக்கூடிய பேப்பர் இருக்கு இல்லையா, அதை சுருட்டி அந்த பாட்டில்ல போட்டுருங்க. இப்ப இந்த பாட்டில யாருடைய கண்ணுக்கும் தெரியாதபடி ஒரு இடத்துல வச்சிடுங்க. அதுக்கப்புறமா நீங்க வீட்டுல சும்மா இருந்தா கடன் அடையாதுங்க. நீங்க அந்த கடனை அடைக்கிறதுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளை தாராளமா எடுங்க. அந்த முயற்சிகள்ல வரக்கூடிய தடைகள் தகர்த்தெறியப்படும். அப்புறம் தைரியமா உங்களுடைய அந்த முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளும் போது அது உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும். அதே மாதிரி உங்க கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். அது எப்ப தீருதோ அதுக்கப்புறமா அந்த பேப்பரை வெளியே எடுத்து கிழிச்சு ஒரு ஓடக்கூடிய தண்ணீர்ல விட்டுருக்கோங்க. இந்த மாதிரி நீங்க செய்யும் போது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் அப்படின்றது தெரியும். அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெள்ளிக்கிழமை தொடர்ந்து ஒரு 11 வாரம் வெல்லம், வெள்ளை மொச்சக்கொட்டை இது இருக்கு பார்த்தீங்களா, இதை எடுத்துக்கோங்க. காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில ஒரு பாத்திரத்தை தண்ணியோட உட்காந்துக்கோங்க. 27 மொச்சக்கொட்டை கொஞ்சம் வெல்லம் எடுத்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு 27 தடவை சொல்லி அதை ஒரு பாத்திரத்துல கலந்து பசுமாடு இருக்கு பாத்தீங்களா, பசுமாட்டுக்கு நீங்க வந்து கொடுத்துட்டு வரணும். இப்படி செய்யும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனைகள் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.